வந்து சொன்னாங்க.
ஓகே.
இப்ப இன்னும் விடவே இல்லை அதை. இப்ப திமுக வந்து ஒரு நாள் கழிச்சும் கூட இன்னும் பேசிட்டே இருக்காங்க பல அமைச்சர்கள்.
ம். ஆமாம். குறிப்பா துணை முதலமைச்சர் வந்து அந்த இளைஞரணி கூட்டத்துல பேசும்போது என்ன சொல்றாருன்னா, கூச்சல் போடுற ஒரு வெற்று கூட்டமா நம்ம இருக்கக்கூடாது. அரசியல் புரிதலோட ஒரு கொள்கை கூட்டமா தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு வந்து தவெக தொண்டர்களை விமர்சிக்கிற வகையில் அவர் பேசியிருக்காரு.
அவரும் விஜய் பேர் சொல்லலையே, ஏன்னா ஸ்டாலினும் உதயநிதியும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அவரும் சொல்லல.
மற்ற பேர் நிறைய அமைச்சர்கள் வந்து விஜய் பேர் வந்து சொல்றாங்க.
ம்.
அடுத்து பாக்குறப்ப அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் என்ன சொல்றாருன்னா, திருச்சியில தானே முதல் கூட்டம் வந்து போட்டாரு, சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு.
ஆமா.
இந்த சுற்றுப்பயணத்துக்கு என்ன பேர் அப்படின்னா, வாகை சூடுகிறது வரலாறு திரும்புகிறது உங்கள் விஜய் நான் வரேன்.
ம்.
எவ்வளவு பெரிய பேர் வாரு.
ரொம்ப லென்த்தா இருக்கு. பஸ் ஃபுல்லா எழுதி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அதை.
ஓகே, அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, திருச்சிக்கு ஒண்ணுமே செய்யலன்னு சொல்றாங்க, அதை திருச்சி மக்களை ஏத்துக்க மாட்டாங்க, நாங்க தான் புது பஸ் ஸ்டாண்டை வந்து கொண்டு வந்தோம், இப்படிலாம் வந்து பேசினா மக்கள்கிட்ட வந்து எடுபடாது, இன்னொன்னு வந்து ஒரு திட்டமிடலே கிடையாது, பொது சொத்தெல்லாம் சேதப்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு விஜய் மேலையும் தவெக தொண்டர்கள் மேலையும்.
ம்.
இன்னொரு பக்கம் KKSSR விருதுநகர்ல இந்த ஓரணியில் தமிழ்நாடு, குறிப்பா இளைஞர்கள் விஜய் பக்கம் போறதுனால ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தை திமுக தொடங்கி இருக்கு.
ம். ம்.
நிறைய பேர் டிஎம்கேல இணைய வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுல நாங்க விருதுநகர்ல மட்டும் 4 லட்சம் பேரை இணைச்சிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து முதல் சுற்று தானே முடிஞ்சிருக்கு, ரெண்டாவது சுற்று மூணாவது சுற்று முடியிறப்ப நான் கருத்து சொல்றேன் அப்படின்ட்டு இருக்காரு அவரு.
ம்ஹும். ஆ.
ஆனா முதல் சுற்றுக்கே ஆடிதான் போயிட்டாங்க பல கட்சிகளும், அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்புறம் என்னன்னா, கரூர்ல 17ஆம் தேதி முப்பெரும் விழா நடத்த போது திமுக, அதாவது செந்தில் பாலாஜி பல வேலையை மும்முரமா செயல்படுத்திக்கிட்டு இருக்காரு.
ம்.
கரூர்ல இருக்கிற எல்லா கவுன்சிலர்களுக்கும், கரூர் பக்கத்து மாவட்டத்துல இருக்கிற கவுன்சிலர்களுக்கும் என்ன உத்தரவு போயிருக்கு அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் உங்க வார்டுல இருந்து 200 பேர்ல இருந்து 500 பேர்ல இருந்து 1000 பேர் கூட்டிட்டு வரணும்ட்டு வார்டு வாரியா டார்கெட் கொடுத்துட்டாங்க.
ம்ஹும்.
அதுக்கு பணமும் வந்து கொடுக்குறோம்னு வேற சொல்லியிருக்காங்க அவங்க.
ஓ.
அப்ப பணம் கொடுத்துதான் திமுக ஆளுங்கட்சியா இருந்தா கூட ஒரு நலத்திட்டங்கள் பண்ணிருக்கணும்னு சொன்னா கூட, தமிழ்நாட்டுல ஆல் இந்தியா லெவலில் நம்ம தான் நம்பர் 1 மாநிலம்னு சொல்லிட்டு இருந்தா கூட காசு கொடுத்துதான் கூட்டத்தை கூட்ட வேண்டியதா இருக்கு. பட் ஆனா விஜயை கூட்டினது காசு வாங்கிட்டு தான் கூட்டம் கூட்டங்கிறத யாருமே ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
அதனாலதான் கொஞ்சம் ஜெயக்கா இருக்காங்க எல்லா கட்சிகளுமே.
ஆமா. அதுல என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கூட்டம் கூடும். ஆனா வந்து அதெல்லாம் நடிகரை பார்க்க கூடியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அமைச்சர் நாசர் அவர் வந்து என்னன்னா பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஒரு திட்டம் இருக்குல்ல, அதை ஒட்டி ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுத்தாரு. அதுல சொல்றாரு, இந்த மாதிரி அவர்ல சினிமாவில வந்து அவருக்கு மார்க்கெட் போயிட்டதுனால அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பின்னாடி உதயநிதி படம் வேற இருந்துச்சு, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆச்சு, என்ன யார சொல்றாரு பார்த்தா அப்புறம் விஜய்ங்கிற பேரை வந்து அவர் சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கம் ஐ பெரியசாமி அவர் வந்து 3வது இடத்துக்கு தான் போட்டி, விஜய்க்கும் சீமானுக்கும் தான் போட்டி. ஆனா 2 பேருமே ஒரு இடத்துல கூட ஜெயிக்க மாட்டாங்க. விஜய்க்கு ஒரு 9 தொகுதியில தான் வந்து மக்கள் கூட்டம் வந்திருக்கு, அதுக்கு மேலாம் வராது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ம்.
ஓகே, ஏன்னா இந்த வாரம் திருப்பி சனிக்கிழமை போக போறாரு, என்ன பண்ண போறாங்கிறத பார்க்கலாம்.
ம்.
அதே மாதிரி ஒரு 20 நிமிஷம் போற இடத்துல 5 மணி நேரம்.